Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த டேட்டில் டிஆர்பி வெப்சைட்லேருந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு நியூஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் இதுக்கு முன்னாடி ஓகேங்களா, ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்காக ஹால் டிக்கெட் ஆனது பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே அவங்களுடைய ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுருப்பீங்க. ஸோ அந்த ஹால் டிக்கெட்டில் உங்களுக்கு ஏதாவது குறைகள், ஓகேங்களா, ஸோ சப்போஸ் வந்து இனிஷியல் பின்னாடி இருக்குது, முன்னாடி இருக்குது, ஏதாவது மாற்றங்கள் இருக்குது, சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா, ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா, ஓகேங்களா, ஸோ ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை, ஓகேங்களா, ஸோ ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிறப்பு முகாமானது போட்டிருக்காங்க டிஆர்பி வளாகத்தில், ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நேரில் போய் அந்த கரெக்ஷனை வந்து திருத்திக்கலாம். அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணக்கூடிய நியூ ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கரெக்ஷன் வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா. ஸோ இதுக்கப்புறம் திரும்ப இது மாதிரி கொடுப்பாங்களா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை போய் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல விஷயம், சரிங்களா. ஸோ எக்ஸாம் வந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த டேட் நடக்க போகுது. ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. நல்லபடியாக எக்ஸாம் வந்து எழுதுங்க. தமிழ் தகுதி தேர்வு இருக்குது, உங்கள் மேஜர் இருக்குது, ஜிகே இருக்குது, சைக்காலஜி இருக்குது. உங்களுக்கு முதல்ல எது ரொம்ப ஈஸியாக இருக்குமோ அந்த சப்ஜெக்ட் வந்து எழுதுங்க, ஓகேங்களா. ஸோ எக்ஸாம் வந்து த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கொடுத்துருப்பாங்க. தமிழ் வந்து ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸில் முடிக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் கிடையாது, ஓகேங்களா. தமிழ் பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் முடிக்கும் போதும் அவங்க வந்து கையிலேருந்து ஓஎம்ஆர் ஷீட் வாங்குவான், ஓகேங்களா. ஸோ தமிழை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச கொஸ்டின் ஃபஸ்ட்டு எழுதிட்டு தெரியாத கொஸ்டின் வந்து பின்னாடி கூட எழுதலாம், சரிங்களா. ஸோ அது மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து தமிழ் முடிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது, ஓகேங்களா. ஸோ எப்போ வேணால் தமிழ் வந்து முடிச்சுக்கலாம். இருந்தாலும் சரி, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் படிச்சதுக்கு அப்புறம் தமிழ் எழுதுங்க. இல்லை உங்கள் மேஜர் அப்படின்னா உங்கள் மேஜர் வந்து எழுதுங்க, சரிங்களா. தமிழில் அந்த எலிஜிபிள் மார்க் வந்தால் மட்டும்தான் மேஜர் வந்து கரெக்ஷன் பண்ணுவான். அதை ஃபஸ்ட்டு நினைவில் வச்சுக்கோங்க, சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு மேஜர் சைக்காலஜி ஜிகேலாம் எழுதிட்டு கடைசி நேரத்தில் வந்து அவசர அவசரமாக தமிழ் வந்து முடிக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே தமிழை முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பாருங்கள், சரிங்களா. ஸோ நல்லா படிங்க, ஆல் the best. ஏதோ டவுட் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கேட்டுக்கலாம், சரிங்களா. Thank you.